அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு முக்கியமாக பேச வேண்டிய வந்து கொண்டு இந்த யுத்தம் ஈரான் அமெரிக்கா இடையிலான வந்து ஒரு யுத்தமாக வந்து மாறக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு உண்டாயிருக்கிறது. இந்த யுத்தத்தில் வந்து இஸ்ரவேல் எப்படியாவது சரி வந்து அமெரிக்காவை கொண்டு இதில் வந்து கொண்டு சேர்த்துடணும்னு சொல்லி வந்து நினைச்சது இன்றைக்கு நடக்குமாய் தான் வந்து இருக்கிற ஒரு நிலை ஒன்று மத்திய கிழக்கிலிருந்து வரக்கூடிய வந்து எங்களுக்கு செய்திகளினூடாக அறியக்கூடியதாக இருக்குது. சில பேர் வந்து கேட்குறாங்க, இந்த யுத்தம் அந்த ரெண்டு நாட்டுகளுக்கும் இடையில தானே, ஆ அவங்க ரெண்டு பேரும் வந்து கொஞ்சம் யுத்தம் செஞ்சு கொண்டா நமக்கு என்ன பாதிப்புன்னு சொல்லி. முதலாவது ஒன்று வந்து புரிஞ்சுக்கோங்க, இந்தியா பாகிஸ்தான் வந்து ஸ்ரீலங்கா மாதிரி நாடுகள் உள்ள வந்து பல லட்சம் பேர் வந்து கொண்டு மத்திய கிழக்கு நாடுகளில் வந்து கொண்டு தொழில் புரியறதுக்காக வேண்டி போய்த்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஸ்ரீலங்காவில் வந்து உள்ளவங்க சவுதி, துபாய், கட்டார், ஓமான், பஹ்ரைன்லேன்னு சொல்லி கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பேர் ஆளும் வந்து கொண்டு ஆக குறைஞ்ச மதிப்பு ஆக குறைந்த பட்சம் வந்து இருப்பாங்க. அப்போ இவங்கள்கிட்ட வந்து தொழில்களை கொண்டு தான் பல ஆயிரக்கணக்கான வந்து குடும்பங்கள் இன்றைக்கு வந்து கொண்டு இந்த நாட்டில் வந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிற. இந்த யுத்தம் நடைபெற்றன்னு சொல்லி சொன்னக்கா அந்த வந்து தொழில் செய்தவங்கள்கிட்ட நிலைமை என்னவாகிறது? அது முத கேள்வி. நான் இந்த நேரம் சொல்றது ஒன்று தான், ஹோர்முஸ் ஜலசந்தி அந்த வந்து கொண்டு வழியால் வந்து கொண்டு உலகத்தில் பெரும்பாலான வந்து கொண்டு வந்து கப்பல்கள் வந்து போகிறது வாரது பிஸ்னஸ் ரீதியாக. மத்திய கிழக்கு நாடுகளில் வந்து உள்ள வந்து கொண்டு எண்ணெய்களை வந்து கொண்டு வாரதும் போகிறதும், மற்ற ஏனைய பொருட்களை வந்து கொண்டு ஐரோப்பாக்களுக்கு வந்து ஐரோப்பா வந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு எடுத்துக்கொண்டு போகிறதும் வாரதுமா இந்த ஏற்றுமதி இறக்குமதி இது அந்த சைடால தான் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஹோர்முஸில் வந்து பெரும்பாலான வந்து பகுதி ஈரான்ட கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறது. இந்த ஹோர்முஸ் ஜலசந்தியை வந்து மூடிட்டேன்னு சொல்லி சொன்னாக்கா அவ்வளோ ஏற்றுமதி இறக்குமதி அவ்வளோ பிஸ்னஸும் அங்கனைக்கு வந்து தடைப்பட்டுரு. அப்போ அதுக்கு பிறகு வந்துக்கிட்டு எங்கள்கிட்ட நாட்டிட நிலைமை ஏனைய நாடுகள்கிட்ட வந்து நிலைமை, நான் அடிக்கடி சொல்கிறது ஒன்று தான், உலக பொருளாதாரத்தை வந்து கொண்டு இந்த யுத்தம் வந்து கொண்டு பெரிய ஒரு தாக்கம் ஒன்று செலுத்தும் என்று சொல்லி. இனி இந்த நிலையில இப்படியான வந்து இந்த யுத்தங்கள் நடக்கிறது நாம எல்லாத்துக்கும் எல்லோருக்கும் வந்து கொண்டு நல்லதாக வந்து இருக்காது. இந்த அடிப்படையில் அமெரிக்காவினுடைய பி டு பி போர் வந்து விமானங்கள் இன்று இஸ்ரவேலை நோக்கி வந்து வந்து கொண்டிருச்சியதாக நமக்கு செய்திகள் வந்து கொண்டு கிடைச்சிருக்கிற. இந்த பி டு பி வந்து கொண்டு பாம்பர் வந்து விமானங்கள் F thirty five F sixty nine விட படு பயங்கரமான வந்து போர் விமானங்கள். இப்போ இந்த விமானங்களுக்கு ஆகாயத்திலிருந்தே வந்து எரிபொருள் வந்து நிரப்பக்கூடிய ஒரு விமானமாக இது கருதப்படுகிறது. ஏனைய விமானங்கள் எஃப் சிக்ஸ்டீன் எஃப் வந்து கொண்டு சிக்ஸ்டீன் ரக போர் விமானங்கள் சவுதியினுடைய வந்து ஏர்பேஸை அவங்களுக்கு இந்த யுத்தத்துக்காக வந்து அவங்களை ஓப்பன் பண்ணி வந்து கொடுத்துருக்கிறேன்னு சொல்கிற வந்து செய்திகளும் இன்றைக்கு எங்களுக்கு கிடைச்சிருக்கிற.
முஸ்லீம் நாடுகளே இந்த பலஸ்தீனுக்கு வந்து துரோகம் செய்த இந்த காலகட்டத்தில் ஈரான் மாய் வந்து ஒரு நாடு தனிச்சு நின்று ஹவுதிக்கள் மற்றும் ஹெஸ்புல்லாக்கள் தாம் வந்து கொண்டு அந்த பலஸ்தீன் மக்களுக்காக வேண்டி குரல் கொடுத்தது மட்டுமல்லாமல் அவங்களுக்காக வேண்டி போர்லேயும் வந்து ஈடுபட்டு அவங்க ஷஹீதாகியும் வந்து போன பல ஆயிரம் வீரர்கள் இந்த ஹிஸ்புல்லா, யமன், அடுத்தது வந்து ஈரானை சார்ந்தவங்களை தான் சாரியது. இந்த அடிப்படையில் இந்த போர் இன்று உச்சம் தொற்றிருக்கிறேன்னு சொல்லி தான் வந்து சொல்லலாம். இஸ்ரவேல் மீது ஈரான் நடத்தின படு பயங்கரமான தாக்குதல், இந்த தாக்குதல்களுக்கு வந்து பிறகு ஈரானால் வந்து இன்னும் வந்து இதையும் விட வந்து கொண்டு பல மடங்கு தாக்குதல் நடத்தப்படலாம் என்று சொல்கிற அந்த அச்சம் இஸ்ரவேலுக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில இஸ்ரவேல் அமெரிக்காவினுடைய வந்து உதவியை கேட்டு அமெரிக்கா சார்புள்ள பல நாடுகள் இந்த யுத்தத்தில் வந்து குதிக்கிறதுக்கு போகிற ஒரு அறிகுறி தான் இப்போ எங்களுக்கு விளங்கி கொண்டிருக்கிறது. இந்த யுத்தம் நடைபெற்றன்னு சொல்லி சொன்னக்கா இந்த யுத்தத்தால் வந்து நடக்கிற அழிவுகள் இன்றைக்கு எங்களால் வந்து சொல்றதுக்கு வந்து முடியாது. ஏண்டா இந்த ரெண்டு பக்கத்தாலையும் வந்து படு பயங்கரமான ஆயுதத்துகளை வந்து பாவிக்கக்கூடிய ஒரு நிலை இந்த ரெண்டு பக்கத்துக்கும் உருவாகியிருக்கிறது. இஸ்ரவேலில் மோசாதினுடைய வந்து உளவு தலைவர் டேவிட் பேனர் அவர் நேற்று வந்து கொலை செய்யப்பட்டார். அவரோட வந்து சேர்ந்து அவர்ட அவர் அவரோட வந்து சேர்ந்து மோசாட்ட வந்து பெரும்பாலான இன்டெலிஜென்ட் ஆஃபீஸர்மார்கள் கொல்லப்பட்டிருக்கிறதாகவும் எங்களுக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. ஈரான்ல மட்டும் உளவாளிகள் கொல்லப்பட்டது மட்டுமல்ல, இஸ்ரவேல்லையும் வந்து ஈரான்ல வந்து உயர் இராணுவ அதிகாரிகள் கொல்லப்பட்டமாய் இஸ்ரவேலிருந்து வந்து கொண்டும் முக்கியமான மோசாடை சேர்ந்த உளவாளிகள் இராணுவ தளபதிகள் கொல்லப்பட்ட இந்த நியூஸ் வெளி உலகத்துக்கு வந்து கொண்டு இன்னும் சரியா ஒபிஷியலாக அவங்க வெளியிடல. இந்த நாட்டில் வந்து ஈரான்ல கொல்ல மரணம் அடைகிற மாதிரி அவங்கள நாட்டிலேயும் வந்து இந்த மாதிரியான வந்து விஷயங்கள் நடந்து கொண்டு தான் வந்திருக்கிற அன்றாடம். அமெரிக்க ஜனாதிபதி ஈரானுக்கு வந்து கடும் எச்சரிக்கையை வந்து விதிச்சிருக்கிற இந்த நேரத்தில் ஜேசிபிஓ ஒப்பந்தம் அணு ஆயுத தடுப்பு பரவல் சட்டத்தில் வந்து கொண்டு கைச்சிட கைச்சாத்திட வர சொல்லி மீண்டும் ஈரானுக்கு வந்து கொண்டு பகிரங்க வந்து அழைப்பு விடுத்திருக்கிறார். ஈரான் இதுக்கு இணங்காம போன வந்து இறங்காது போனா வந்து கொண்டு ஈரான் மீது ஒரு கடும் வந்து கொண்டு இராணுவ தாக்குதல் வந்து நட நடத்தப்படும் என சொல்லி அமெரிக்க ஜனாதிபதி எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். ரஷ்யா மூலமாக இந்த எச்சரிக்கை விடுத்ததன் பிறகு ரஷ்யா கிட்ட வந்து கொண்டு சீனா அந்த ஈரான் நிச்சயமாக யுத்தம் ஒன்று தான் வந்து அவங்களுக்கு தேர்வாக இப்போ உள்ளதாகவும் இந்த அணு ஆயுத பரவல் தடுப்பு சட்டத்தில் வந்து இனிமே அவங்க கைச்சாத்திரியத்துக்கோ இதை சம்பந்தமாக பேச வாரலைன்னு சொல்லி ஈரான் ஒதுக்கிட்டார். இப்போ அமெரிக்காவுக்கு வந்து தேவை மத்திய கிழக்கு நாடுகளை வந்து கொண்டு அவங்களோட காலடிக்குள்ள வச்சிய நோக்கம்தான் இப்போ இருக்கிறது. ஈரானையும் வந்து கொண்டு அடக்கி உடக்கி வந்து போட்டுட்டேன்னு சொன்னக்கா அவங்களுக்கு தேவைப்பட்ட ஒரு ஆட்சியாளர் அந்த இடத்துல கொண்டு வந்து வச்சுட்டேன்னு சொன்னக்கா பழைய மன்னர் ஷாடை வந்து ஆட்சியை மறுகாலும் அந்த ஈரான்ல கொண்டதாக அவங்களுக்கு லேசாக அமைஞ்சிடும். அப்போ இது இஸ்ரவேலுக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு கிஃப்ட் ஒன்று கிடைச்ச மாதிரி ஆகிடும்.
அப்போ ஈரான் என்று சொல்கிறது இப்போ வந்து கொண்டு போர் செஞ்சு அந்த நாடு பழையபடி வந்து அமெரிக்காட வந்து காலனித்துவ நாடாக வந்து மாறிட்டேன்னு சொன்னாக்கா இந்த ஷா மன்னர்கள்ட குடும்பத்தில் உள்ளவங்க இன்னும் அமெரிக்கா இங்கிலாந்துகளில் இருக்கிறாங்க. அவங்களில் யாராவது சரி ஒத்தரை கொண்டு அவங்க இந்த நாட்டில் அவங்களுக்கு தேவைப்பட்ட ஒரு ஆட்சி ஒன்றை நடத்திய நடத்துறதுக்கு தான் அமெரிக்காட முழு ஏற்பாடும் முழு ஐடியாவும் இருந்து கொண்டு இருக்கிறது. இந்த நிலையில் பி டூ பி போம்பர் ரக விமானங்கள், ஏனைய வந்து ராயல் ஏர்ஃபோர்ஸுக்கு இங்கிலாந்தில் சேர்ந்த வந்து கொண்டு விமானங்கள் அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க மத்திய கிழக்கு நாடுகளுக்கு. F thirty five F sixteen ரக வந்து போர் விமானங்கள் இதெல்லாம் கொண்டு வந்து வச்சு கொண்டு தான் வந்து நிற்கிறது. இப்போ இந்த நிலையில் இந்த வந்து போர் நடந்ததுன்னு சொல்லி சொன்னேனாக்கா ஈராண்ட பக்கத்துக்கும் வந்து இழப்புகள் வராமல் அல்ல, அதே மாதிரி ஒரு இழப்பை அமெரிக்கா இஸ்ரவேலும் வந்து கொண்டு எதிர்பார்க்க வேண்டி வரும். இன்றைக்கு ஈரான் என்று சொல்றது இன்றைக்கு ஆயுதங்கள் வந்து உற்பத்தி செய்கிற வந்து நாடுகள், அந்த நாடுகள் வந்து கொண்டு இன்றைக்கு ஈரான் என்று சொல்றது வந்து ஆரம்ப காலத்தில் வந்து ஈராக்கோட வந்து போர் செஞ்ச வந்து ஈரான் அல்ல. இன்றைக்கு அவங்கள்கிட்ட வந்து இருக்கிற வந்து மிசைல் டெக்னாலஜி, மிசைல்கள் ஆயிரக்கணக்கில் வந்து பல வகையை சார்ந்த வந்து கொண்டு மிசைல்களும் பல ஆயிரக்கணக்கான வந்து ஆயிரத்தி முந்நூற்றம்பது வகையான வந்து ட்ரோன்ஸுகளையும் வந்து வச்சிருக்கிற. மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு வந்து மிசைலும் அல்ல, மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு வந்து கொண்டு ட்ரோனுகளும் அல்ல, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையில வந்து கொண்டு ஆயிரத்தி ஐநூ ஆயிரத்தி முந்நூற்றம்பது ட்ரோன்கள் வந்து கொண்டு ஈரான்ட்ட வந்திருக்கிற. அதே மாதிரி வந்து கொண்டு ஃபட்டா மிசைல் எடுத்தேன்னு சொன்னாக்கா ஃபட்டால வந்து நான் ஆரம்பத்துல உங்களுக்கு நான் சொல்லி இந்த வீடியோக்களில் ஃபட்டால வந்து கொண்டு வந்து ஆய் நூற்றுக்கணக்கான வந்து கொண்டு அந்த ஃபட்டா வகையான வந்து மிசைல்கள் வந்து இருக்கிற. அமெரிக்காவிலிருந்து ஈரானிலிருந்து அமெரிக்காவை வந்து தாக்கக்கூடிய வந்து கொண்டு மிசைல்களும் வந்து ஈரான்ட்ட வந்து இருக்கியதாக ஈரானிலிருந்து வந்து இர்னா செய்தி ஸ்தாபனத்துக்கு வந்து வழங்கிய ஒரு ஈரான்ட வந்து ஒரு முக்கிய அதிகாரி ஒன்று வழங்கிய நேர்காணல்ல இந்த நியூஸும் வந்து கொண்டு உலகளாவிய ரீதியில வந்து கொண்டு எல்லாத்துக்கும் தெரிய வந்து. இப்படியாப்பட்ட வந்து பயங்கரமான வந்து கொண்டு மிசைல்களை வந்து வச்சு கொண்டிருக்கிற நேரம் இஸ்ரவேல் மீது இந்த ஐந்து நாளாக வந்து கொண்டு ஈரான் நடத்தின தாக்குதல்களில் வந்து ஒரு முக்கியமான போர் வீரர்கிட்ட வந்து கொண்டு பேரை வந்து கொண்டு குறிப்பிட்டு முக்கியமான ஒரு மிசைலை வந்து கொண்டு ஈரான் வந்து கொண்டு இஸ்ரவேல் மீது வந்து தாக்குதல் நடத்தின. அந்த மிசைல் வந்துக்கிட்டு ஹாஜி காசம்னு சொல்ற வந்து கொண்டு ஒரு மிசைல், அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வந்து கொண்டு முப்பத்தி முப்பதுகளுக்கு வந்து பிறகு காலப்பகுதியில் வந்து கொண்டு ஈரானிலிருந்து ஒரு முக்கியமான போர் வீரர் ஒன்றை வந்து கொண்டு அந்த பேரை வந்து வச்சு தான் இந்த வந்து கொண்டு மிசைலை ஈரான் உருவாக்கியிருக்கிற. இந்த மிசைலை வச்சு இஸ்ரவேல்கிட்ட வந்து டெல்லவியூவில் வந்து அடித்த பல சிட்டிகளில் பல இருபது தட்டு வந்து பில்டிங்களும் வந்து கொண்டு இருந்த இடம் தரமட்டமாய் போய்த்து. இந்த மிசைல்களை வந்து கொண்டு இஸ்ரவேல்கிட்ட வந்து இன்டெலிஜென்ட் மார்கள் வந்து எடுத்து அவங்கள்கிட்ட வந்து கொண்டு இதால் வந்து செக் பண்ணி பார்க்குற நேரம் இது மிசைல் மட்டுமல்ல, இது வந்து கொண்டு பூமி கடியிலே வந்து தொலைச்சு கொண்டு வந்து போகிற பங்கர் பாஸ்டர் வந்து கொண்டு வந்து குண்டுகளுக்கு வந்து ஒத்த மிசைலாக இருச்சின்னு சொல்லி அவங்களும் பெரிய ஆச்சரியத்துக்கு உள்ளாயிருக்கிற. இப்போ ஈரானோட வந்து நடத்துகிற இந்த போர் வாழ்வா சாவா. ஆனால் இந்த வந்து போரில் நிச்சயமா அமெரிக்கா வந்து தோற்ப தோற்கடிக்கக்கூடிய படக்கூடிய சாத்தியக்கூறுகள் தான் அதிகளவு இருச்சியதாக இஸ்ரவேலினுடைய வந்து மூத்த இராணுவ ஆய்வாளர்களே சொல்லியிருக்கிறார். இது வந்து வேறொத்தரும் சொன்னதல்ல, இஸ்ரவேலில் வந்து உள்ள வந்து முன்னாள் இந்நாள் இராணுவ ஆய்வாளர்களோட கருத்து. இந்த போரில் அமெரிக்கா இஸ்ரவேல் மேற்கு நாடுகளோட சேர்ந்து ஈரானை தாக்க நினைச்சேன்னு சொன்னாக்கா அவங்கள்கிட்ட வந்து கொண்டு கணிப்பீட்டின்படி இந்த போரில் வந்து கொண்டு அமெரிக்கா இஸ்ரவேல் சார்புள்ளவங்க வந்து தோக்குற அறிகுறி தான் ஆகக்கூடியா வந்திருக்கிற. இந்த போரில் வந்து ஈரான் வெற்றி பெற்றன்னு சொல்லி சொன்னாக்கா மத்திய கிழக்கு நாடுகளில் உள்ள அமெரிக்க வந்து இராணுவ தளங்கள் இல்லாதொழிச்சப்பட்டு அந்த மத்திய கிழக்கு நாடுகள் இருந்து ஈரான் ஆயத்துல்லா அலி கொமெய்னி வந்து கொண்டு மத தலைவர் சொன்ன மாதிரி அவர் எத்தனையோ முறை வந்து கொண்டு ஈரான்ல வழங்கிய சில பே பேட்டிகளுக்கு அவர் செல்லிருந்தார். அமெரிக்கா வந்து கொண்டு இந்த மத்திய கிழக்கிலிருந்து வந்து விரட்டி அடிக்கப்பட வேண்டிய ஒரு நாடுன்னு சொல்லி, அதே மாதிரி இஸ்ரவேல் வந்து கொண்டு இந்த மத்திய கிழக்கு பிராந்தியத்துக்கே வந்து ஒரு புற்று புற்று கட்டி போ புற்று கட்டி போலேன்னு சொல்லி அதையும் அழித்தொழிச்ச வேண்டிய ஒரு நாடுன்னு சொல்லி வந்து இந்த ரெண்டும் இந்த போர்ல நடந்தேன்னு சொல்லி சொன்னனுக்கா மத்திய கிழக்கு ஒரு நிம்மதியான ஒரு சூழலுக்கு வந்து திரும்பும் என சொல்லித்தான் வந்து சர்வதேச போரியல் மற்றும் ஆய்வாளர்கள்ட்ட வந்து கொண்டு எல்லாத்துல கருத்தாகவும் வந்து இருக்கிறார். அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். இந்த யுத்தம் நடந்தேன்னு சொன்னாக்கா முழு அரபு தேசமும் வந்து கொண்டு ஒரு கொழுந்து விட்டு எரியக்கூடிய ஒரு பெரு பெரும் சுடுகாடா மாறக்கூடிய ஒரு சூழல் தான் உருவாகியது. அமெரிக்கா கிட்ட வந்து உள்ள வந்து பங்கர் பாஸ்டர் குண்டுகள் ஏவுகணைகளை வந்து போல ஈரானும் வந்து பலம் வாய்ந்த அதிநவீனமயப்படுத்த வந்து பட்ட வந்து கொண்டு ஏவுகணைகளை வந்து வச்சிருக்கிற. இன்ன வரைக்கும் வந்து கொண்டு ஃபட்டா வந்து கொண்டு ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் வந்து கொண்டு மிசைல்களை தான் வந்து கொண்டு இஸ்ரேல் மீது வந்து எய்து ஈரான் தாக்குதல் நடத்தினது. ஆனால் நான் ஆரம்பத்திலேயும் சொன்ன மாதிரி இவங்கள்கிட்ட பல வகையான வந்து கொண்டு ஏவுகணைகள், ஹைப்பர்சோனிக்ல பல வகை, இது இப்போ ஃபட்டால வந்து கொண்டு பல வகையான வந்து கொண்டு ஏவுகணைகள், பலஸ்டிக் மிசைல்களில் பல ஏவுகணைகளை ஒரு உலக நாட்டுகள்கிட்டே வந்து இப்படியாப்பட்ட வந்து கொண்டு பல வகையான வந்து பலஸ்டிக் ஹைப்பர்சோனிக் வகையான வந்து ஏவுகணைகள் வந்து இல்லா நிலையில இன்றைக்கு ஈரான் இதுவரைக்கும் பாவிச்சது வந்து கொண்டு எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன்ல வந்து கொண்டு மிசைல்களை தான் பாவிச்சது. ஆனால் அவங்க சொல்லாத வந்து கொண்டு அநேகமான வந்து படு பயங்கரமான மிசைல்களை இன்னும் அவங்கள் வந்து தயாரித்து பல லட்சம் மிசைல்களை வந்து வச்சிருக்கிறாங்க. பல லட்சம் மிசைல்கள் இதில் இருக்கு அவங்க.
ஏண்டா அவங்க போய் ரஷ்யாவுக்கு ஆயுதத்தை ஏற்றுமதி செய்கிற நாடு, சைனாக்கு வந்து ஏற்றுமதி செய்கிற, அதே மாதிரி இந்த ரெண்டு நாடுகளும் மூணு நாடுகளும் அவங்களுக்குள் இந்த ஆயுத பரிமாற்றங்கள் செஞ்சு கொள்கிற வந்து நாடுகள் தான் வந்து கொண்டு. அப்போ ஈராண்ட வந்து ஆயுதங்கள் இன்றைக்கு உலகளாவிய ரீதியில வந்து கொண்டு பிரசித்தி பெற்ற வந்து ஆயுதங்களா ட்ரோனுகளும் வந்து கொண்டு இன்றைக்கு உருவாகியிருக்கிற. உக்ரைன் போர்ல வந்து கொண்டு ரஷ்யா ஆயுதங்களுக்கு ஆரம்பத்திலே வந்து ரஷ்யாவின் மூலமாக வந்து ஈரான் வந்து பதில் கொடுத்து முடிச்சு. அதுல வந்து மேற்கு நாடுகள் மற்றும் அமெரிக்க ஆயுதங்கள் வந்து கொண்டு தோற்கடிக்கப்பட்ட அந்த அதுல வந்து இருந்து தான் வந்து ஈரான் ஆயுத பலம் என்னான்னு சொல்லி வந்து தெரிஞ்சு இன்ன வரைக்கும் அமெரிக்கா நேரடியா ஈரானை வந்து தாக்காம நின்ற. இன்றைக்கு இஸ்ரவேல் வந்து கொண்டு அழிஞ்சு கொண்டு வந்து போற நிலை வந்ததுக்கு போறது தான் இன்றைக்கு அமெரிக்காவுக்கு செய்வதறியாது இன்றைக்கு ஈரானை தாக்கக்கூடிய நிலைக்கு வந்து வந்திருக்கிற. இந்த யுரேனியம் என்ரிச்மெண்ட் நைன்டி பர்சன்ட் வந்து கொண்டு அவங்க என்ரிச்மெண்ட் பண்ணிருக்கிறதா தான் வந்து கொண்டு உலக அணு கண்காணிப்பு குழு ஐஏஇஏஆல வந்து கொண்டு செல்லிருந்தது. ஆனா ஐஏஇஏஆல வந்து கொண்டு என்றைக்கும் வந்து செல்லல ஈரான்ட்ட வந்து அணு ஆயுதம் இருக்கிறேன்னு சொல்லி. இந்த ஈரான் சம்பந்தப்பட்டு போற இந்த யுத்தம் இந்த அணு ஆயுதங்களை வந்து கொண்டு ஈரான் உருவாக்கிடப்படாதுன்னு சொல்லித்தான் இஸ்ரவேலுக்கு ஒரு பெரிய ஒரு நெருக்கடி ஒன்று வந்து இருக்கிறதால தான் வந்து அமெரிக்கா இஸ்ரவேலுக்கு இந்த ஜேசிபி ஒப்பந்தத்துல வந்து கைச்சாத்திடியதுக்கு ஈரானை வர சொல்லி இது கட்டாயப்படுத்தி கொண்டு நிற்கிற. இப்ப ஈரான் இதுல இருந்து வந்து கலண்டு போய்த்துட்டு இனிமே இந்த ஒப்பந்தத்துக்கு வந்து கொண்டு அவங்க வாரலைன்னு சொல்லி அவங்களோட முழு நோக்கமும் இருக்கிறது வந்து கொண்டு இவ்வளோ நாள் அட்டூழியம் செஞ்சு கொண்டு நின்ற வந்து கொண்டு அமெரிக்கா இஸ்ரவேலை மத்திய கிழக்கிலிருந்து வந்து விரட்டி அடிச்சியதும் இந்த புற்று கற்றி போல வந்து இருக்கிற வந்து இந்த புற்றுநோய் போல இருக்கிற வந்து இந்த இஸ்ரவேலை அழிச்சொழிச்சியதும் அவங்க நேரடியாக இதை நாங்கள் சொன்னதில் அவங்கள ஈரானாலே வந்து சொன்னது மத தலைவர் கொமேனி அவர்கிட்ட வந்து எத்தனையோ நேர்காணலில் வந்து கொண்டு அவர் சென்றிருந்தது ஆற்ற வேணும்னு சொல்லி. இப்ப இந்த யுத்தம் அதை நோக்கி பெய்த்து கொண்டு ருச்சியமாய் தான் வந்து விளை விளங்குகிறது. ஏண்டா இஸ்ரவேலில் பல பகுதிகள் வந்து கொண்டு சுடுகாடா மாற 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 மாற்றப்பட்டுட்டு ஈராண்ட ஏவுகணைகள் அது துல்லியமா தாக்கி அது நவீன வந்து கொண்டு, ஆனா ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் வந்து கொண்டு அது ஏவுகணைகளா இருந்தாலும் அதுல தாக்குதல்களும் பல மடங்கு வந்து கொண்டு மிச்சம் பாரதூரமாக இருந்ததாக இஸ்ரவேலினுடைய வந்து கொண்டு அதிகாரிகளை இன்றைக்கு கலங்கி வைத்திருக்கிற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிற. இந்த நிலையில இந்த வந்து கொண்டு யுத்தத்துல வந்து நிலைமை இப்படி வைத்து கொண்டு வந்திருக்கிற நேரத்துல வந்து கொண்டு இன்றைக்கு வந்து கான் யூனுஸ் ரஃபால வந்து கொண்டு ஒரு முக்கியமான இடத்துகள்ல வந்து ரஃபா கான் யூனுஸ்ல வந்து கொண்டு சவுத் காசா நார்த்தன் காசால எல்லாம் வந்து கொண்டு கடும் தாக்குதல்கள் வந்து நேற்று நடைபெற்றிருக்கிற. அந்த தாக்குதல் வந்து கொண்டு இஸ்ரவேல் வந்து கொண்டு ஹமாஸ் அல் கசாம் பிரிகேட்ஸுக்கு இடையிலான வந்து கொண்டு நேரடி தாக்குதலாகவும் ஷார்ட் ரேஞ்ச் மிசைல்கள் மூலமாகவும் அவங்க தாக்கி கொண்டது சொல்லியும் சர்வதேச வந்து கொண்டு எங்களுக்கு வந்து ஆய்வாளர்கள் இருந்து வந்து கிடைச்ச வந்து கொண்டு கருத்துகள் இருந்து எங்களுக்கு வந்து தெரிய வந்திருக்கிற. நேற்று நடைபெற்ற இந்த தாக்குதலில் வந்து இஸ்ரவேல் இராணுவத்தில் இந்த மூணு சைட்லையும் இந்த மூணு சைட்லையும் வந்து கொண்டு கிட்டத்தட்ட வந்து இருநூற்றம்பதுலேருந்து முந்நூறு பேர் காயங்களுக்கும் படுகொலையும் செய்யப்பட்டிருக்கிறதாக பலஸ்தீனிலிருந்து வந்து கிடைச்சிற வந்து செய்திகள் இருந்து நமக்கு அறியக்கூடியதாக இருக்கு. சர்வதேச ஆய்வுகளின்படி இந்த யுத்தம் மத்திய கிழக்கு நாடுகளில் ஈரான் அமெரிக்க இடையிலான வந்து யுத்தமாக இது மாறிட்டேன்னு சொல்லி சொன்னக்கா உலக பொருளாதாரம் கிட்டத்தட்ட வந்து ரெண்டு மூணு வருடங்களுக்கு நினைச்சும் பார்க்காத அளவுக்கு இது அதல பாதாளத்துக்குள்ளே வந்து பெய்த்திரும் என்று சொல்லி இந்த யுத்தத்தை வந்து நடத்த வேண்டாம் என்று சொல்லித்தான் அமெரிக்காவினுடைய செனட்டர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ட்ரம்ப்புக்கு, அமெரிக்க ஜனாதிபதிக்கு பகிரங்க அழைப்பு விடுத்திருக்கிறார், இந்த யுத்தத்தை நடத்த வேணான்னு சொல்லி. ஏண்டா இவ்வளோ காலம் வந்து இந்த இஸ்ரவேல் வந்து கொண்டு ஹமாஸே வந்து ஒன்றும் கிளிக்கல்ல, ஹவுதியலோட அமெரிக்காவும் வந்து இந்த மாதிரியான போர் விமானங்களை கொண்டு போய் தந்த நாட்டில் குண்டு போட்டு இன்றைக்கு வந்து கொண்டு அவங்களோட அந்த நாட்டையும் வந்து அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கு இயலாம போகும். இதே நிலையில ட்ரம்ப் வந்து ஜனாதிபதியா வாரத்துக்கு வந்து முன்னே வந்து கொண்டு அந்த நேரத்திலே அவர் செல்லிருந்த அவர் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியா வந்தனக்கா காசா நரகமா வந்து கொண்டு காசாவை மாத்தி என்று யமன்ல வந்து உள்ள ஹவுதியில வந்து அழிச்சு அந்த வந்து கொண்டு கடல் பிராந்தியத்தை வந்து கொண்டு அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வாருன்னு சொல்லி இப்படி எத்தனையோ வந்து கொண்டு கதைகளை சொல்லிட்டு வந்து இந்த ட்ரம்ப் ட்ரம்பால இன்ன வரைக்கும் வந்து அந்த ரெண்டு விஷயத்தையும் வந்து அவங்களால வந்து ஜெயிச்சிட்டு கேளாம் வைத்து கடைசிக்கு ஹவுதியலோட வந்து ஒரு சமாதான ஒப்பந்தத்தை வந்து செஞ்சுட்டு அந்த நிலத்துட்டவர்கள் வந்து ஆயுத தளபாடங்கள் அவங்களோட போர் போர்க்கப்பல்களையும் எடுத்துக்கொண்டு வந்து வைத்துட்டார். இப்ப இந்த நிலையில ஈரானோட ஒரு யுத்தம் ஒன்றுக்கு இவங்க பைத்தன்னு சொல்லி சொன்னக்கா இந்த நிலை வரும் என்று சொல்லி தான் வந்து கொண்டு போரியல் வல்லுநர்கள் ஆய்வாளர்களோட கருத்தா இருந்து கொண்டிருக்கிறார். இன்ஷா அல்லாஹ் இந்த காணொளி வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வந்து காணொலியில மீண்டும் இன்னும் தகவல்கள் எடுத்துக்கொண்டு உங்களை நான் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.